ஹாய் மக்களே, welcome to A to Z Chennai Real Estate. நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம்னா ஒரு சூப்பரான இண்டிவிஜுவல் வீடு பார்க்க வந்திருக்கோங்க. இந்த ப்ராப்பர்ட்டி எங்க இருக்கு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத சொந்தங்களே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பார்க்குற வீடியோ லைக் கொடுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் நேரம் வீடு லேண்ட் அப்பார்ட்மெண்ட் பார்த்துப்பா அவங்க நம்ம சேனலை கொஞ்சம் ரெஃபர் பண்ணுங்க. வாங்க இந்த வீட்டுக்குள்ள போயிட்டு இந்த வீட்டை பற்றி ஃபுல் டீடைல் பார்க்கலாம். பார்க்கறது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இது எல்லாமே ஒரு கேட்டட் கம்யூனிட்டியில உங்களுக்கு வந்து சேலுக்கு அவைலபிளாக இருக்குங்க. இந்த ரெண்டு வீடு இருக்கு. எயிட்டி ஒன் லேக்ஸ் வரும். Seven fifty square feet of லேண்டில் உங்களுக்கு வந்து ஒரு thousand six hundred square feet building வருங்க. அதே மாதிரி இந்த ப்ராப்பர்ட்டியும் அவைலபிள் இருக்குங்க. இது வந்து சவுத் ஃபேசிங் இந்த ரெண்டு வீடும், இந்த ரெண்டு வீடும் நார்த் ஆப்போசிட்ல இருக்கிறது நார்த் ஃபேசிங்க. வாங்க இந்த நார்த் ஃபேசிங் வீடை போய் பார்க்கலாம். பார்க்கறதுக்கு எவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்க. நல்ல ஒரு பிரம்மாண்டமான ஒரு கேட்டு. கேட்டை தாண்டி உள்ள வந்தீங்கன்னா நல்ல ஒரு ஸ்பேஷியஸான கார் பார்க்கிங் தான். கார் பார்க்கிங் எவ்வளோ அழகாகவும் நீட்டாகவும் க்ளீனாகவும் சூப்பராகவும் இருக்கு பாருங்க. சைடில் எலிவேஷன் டைல்ஸ் நல்லா அழகாக ஒட்டி கொடுத்துருக்காங்க. அதுவும் பார்க்கறதுக்கு நல்லா இருக்கு. நார்த் ஃபேசிங்ல மெயின் டோரு, மெயின் டோருக்கு முன்னாடி ஒரு சேஃப்டி கிரில் பண்ணி கொடுத்துருக்காங்க. மெயின் டோர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அழகான ஃபர்ஸ்ட் குவாலிட்டி டீக்ல உங்களுக்கு வந்து டோர் பண்ணி கொடுத்துருக்காங்க. உள்ள வந்தீங்கன்னா நல்ல ஒரு ஸ்கொயர் டைப்ல உங்களுக்கு வந்து ஹால் அமைச்சு கொடுத்துருக்காங்க. ஹால் வந்து பார்த்தீங்கன்னா சைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு பன்னெண்டுக்கு ஒரு பதினாறு சைஸ்ல ஹால் அமைச்சு கொடுத்துருக்காங்க. இங்க டிவி யூனிட் வந்துருங்க. இந்த சைட்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காமன் ரெஸ்ட் ரூம் கொடுத்துருக்காங்க படிக்கட்டு கீழே. அதுவும் பார்க்கறதுக்கு நல்ல அழகாகவும் ஸ்டைலிஷாகவும் இருக்குங்க. நார்த் ஃபேசிங்கிறதுனால அக்னி மூலையில கிச்சன் அமைச்சு கொடுத்துருக்கோம். கிச்சன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு ஒரு எட்டுக்கு ஒரு பதினாலுன்ற சைஸ்ல இந்த கிச்சன் இருக்குங்க. ஃபுல்லாவே வந்து மாடலர் கிச்சன் பண்ணி கொடுத்துருக்காங்க. மேலே ஸ்பைஸ் ராக் பண்ணி கொடுத்துருக்காங்க. இங்கேயும் வந்து கபோர்டும் அழகா பண்ணி கொடுத்துருக்காங்க. லாஃப்ட்டும் கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த சைட்ல உங்களுக்கு வந்து செட் பேக் கொடுத்துருக்காங்க. செட் பேக் பார்க்கறதுக்கு எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. இந்த சைடில் செட் பேக்கும் நல்லா இருக்கு. இங்க ஒரு டேப் கனெக்ஷனும் கொடுத்துருக்காங்க. அதுவும் பார்க்கறதுக்கு நல்லா ப்ரீமியமாகவும் அழகாகவும் இருக்குங்க. வாங்க போயிட்டு பெட்ரூம் பார்த்துடலாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. பெட்ரூம் கிரவுண்ட் ஃப்ளோர்ல இருக்க பெட்ரூம் தாங்க. இதோட டோரு அழகா அழகான ப்ளஸ் டூ டோர் தான் பண்ணியிருக்காங்க. உள்ள வந்தீங்கன்னா நல்ல ஒரு எட்டுக்கு ஒரு ப பதிமூணுன்ற சைஸ்ல இந்த பெட்ரூம் இருக்குங்க. ஷெல்ஃபு, லாஃப்ட்டு, கபோர்டு எல்லாமே வந்து அழகா ஃபர்னிஷ் பண்ணி கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு நல்லா இருக்கு. ஸ்டெப்ஸ் வந்து ஃபுல்லாவே கிரானைட்ல பண்ணியிருக்காங்க. அதில் எக்ஸஸ்ல உங்களுக்கு வந்து அழகா ரெயிலிங்கும் சூப்பராகவே பண்ணி கொடுத்தாங்க. வாங்க மாடிக்கு போயிட்டு மாடியில இருக்க ரெண்டு பெட்ரூம் பார்த்துடலாம். கீழே இருந்து மேலே வந்தீங்கன்னா மேலே ஒரு லாபி ஏரியா மாதிரி, இது ஒரு ஹால் மாதிரி நல்லா அழகாவே இருக்குங்க. பார்க்கறதுக்கு நல்லா சூப்பரா இருக்கு. இந்த சைட்ல இருந்து வந்தீங்கன்னா இது ஒரு பெட்ரூம். இந்த பெட்ரூமோட டோரு அழகான ஒரு லேட்டஸ்ட் டிசைன்ல உங்களுக்கு வந்து ஃபுல்லாவே மைக்கா ஒட்டி சூப்பரா இருக்குங்க. வந்தீங்கன்னா மலை மாஸ்டர் பெட்ரூம்ங்க. இந்த பெட்ரூமோட சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பதினாலுக்கு ஒரு பதினஞ்சுன்ற சைஸ்ல இருக்கு. இதுல ஒரு அட்டாச் டாய்லெட் இருக்குங்க. இங்க வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அதுக்கும் இருக்கு. ஷெல்ஃப் லாஃப்ட் கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. அட்டாச் டாய்லெட் இருக்கு. டாய்லெட் தாண்டி இந்த சைட்ல வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பால்கனி அமைச்சு கொடுத்துருக்காங்க. பால்கனி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாலுக்கு எட்டுன்ற சைஸ்ல உங்களுக்கு வந்து பால்கனி இருக்குங்க. வாங்க போயிட்டு நம்ம வீட்டோட தேர்ட் அண்ட் ஃபைனல் பெட்ரூம் பார்த்துடலாம். இப்போ வந்து தேர்ட் அண்ட் ஃபைனல் பெட்ரூம். இந்த பெட்ரூம் பக்கத்துலேயே உங்களுக்கு ஒரு வாஷிங் மிஷினுக்கு உங்களுக்கு தனியாக ஒரு ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. மேலே ஒரு